அரசு புறம்போக்கு நிலங்களிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படக்கூடிய மக்களுக்கான புனர்வாழ்வு மற்றும் மறு குடியமர்வு கொள்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதேபோல் அம்பத்தூர் வட்டம் கள்ளிக்குப்பம் பகுதி முத்தமிழ் நகர் பகுதியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட மக்களுக்கான மாற்று இடத்தை உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அம்பத்தூர் சூரம்பட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் இந்த முத்தமிழ் நகரிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுடைய அவருடைய கருத்துக்களை இங்கே கேட்டு பெறப்பட்டது. அந்த வகையிலே தமிழ்நாடு அரசு உடனடியாக அரசு புறம்போக்கு நிலங்களிலே பல்லாண்டு காலமாக வசித்து வரக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்விடங்களிலே தொடர்ந்து இருப்பதற்கான ஒரு சட்ட வடிவத்தை சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அப்படி சட்டத்தை இயற்றுவதன் மூலமாக மட்டுமே மேய்ச்சல் புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்குகளிலே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து அங்கே இருப்பதற்கான வழிவகை ஏற்படும் என்பதையும் இங்கே மக்கள் சந்திப்பிலே தெரிய கருத்து தெரிவிக்கப்பட்டது. அதே போல இந்த சட்ட முன்வடிவு என்பது தமிழக சட்டமன்றத்திலே முன்வைக்கப்படுகிற வரை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளிலே அரசு புறம்போக்கு நிலங்களிலே இருந்து எந்த விதமான மாற்று ஏற்பாடும் புனர்வாழ்வுமின்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலை என்பது தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெற்று வரக்கூடிய காரணத்தினாலே இத்தகைய இந்த புனர்வாழ்வு மாற்று மறு குடியமர்வு என்பது ஒரு தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே தமிழ்நாடு அரசு இந்த வருவாய்த்துறையினுடைய விருப்பத்துக்கேற்ப புனர்வாழ்வு மா மறு குடியமர்வு என்பது இல்லாமல் இதற்கான ஒரு கொள்கையை வகுக்க வேண்டும். அப்படி கொள்கையை வகுத்து அந்த கொள்கை அடிப்படையிலே இந்த அரசு புறம்போக்கு நிலையில் வெளியேற்றக்கூடிய மக்களுக்கு ஒரு புனர்வாழ்வு மாற்று குடியிருப்பு அல்லது மறு குடியமர்வை செய்தால் இந்த மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு நிலையான தீர்வாக அமையும் என்பதையும் இங்கே இந்த மக்கள் சந்திப்பிலே வலியுறுத்தப்பட்டது. அதே போல இரண்டாவதாக இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாகி கூட இதுவரை பல்வேறு மனுக்களை வருவாய் வட்டாட்சியர், மா சென்னை மாவட்ட ஆட்சியர், தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக முதல்வரிடம் அளித்து கூட எந்த விதமான நடவடிக்கையும் தொடர் நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்கள் இந்த மக்களை தொடர்ந்து இன்னலுக்கும் இடர்பாடுகளுக்கும் ஆட்படுத்தக்கூடிய நிலை தொடரக்கூடிய காரணத்தாலே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு இந்த முத்தமிழக மக்களுக்கு ஒரு மாற்று இடத்தை உடனடியாக அளித்திட முன்வர வேண்டும் என்பதையும் இங்கே கருத்து வெளியிடப்பட்டது.
இது ஒருவேளை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இது குறித்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்ட வடிவமாக ஒரு தொடர் உண்ணாவிரதத்தை இந்த அம்பத்தூர் வட்டம் கள்ளிக்குப்பம் பகுதி முத்தமிழ் நகர் வெளியேற்றப்பட்ட மக்களுடைய மறு குடியமர்வுக்கான ஒரு போராட்ட சூழ்நிலையை மேற்கொள்வது எனவும் இந்த மக்கள் சந்திப்பிலே கருத்து பரிமாறப்பட்டது.
தலைவர் தலைவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
தமிழக வருவாய்த்துறை அமைச்சரிடம் அளித்திருக்கிறோம். தமிழக முதல்வரிடமும் இது குறித்த அந்த கோரிக்கை மனுவை பலமுறை அளித்திருக்கிறோம் அளித்திருக்கிறோம் அளித்திருந்து கூட அவர்கள் குறித்து எந்த விதமான கருத்துக்களையோ அல்லது நடவடிக்கையோ செயல்பாடுகளை மேற்கொள்ளவில்லை. சென்னை மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனு அளித்த பிறகு அல்லது போராட்டத்தை சென்னை மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்திய பிறகு வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் தமிழக அரசு சார்பாக தொடர்ந்து குறித்து பல்வேறு தகவல்களை அவர்கள் கேட்டு பெற்றார்கள். அதற்கு பிறகு இந்த மக்களுக்கு மாற்றிடம் அளிப்பதற்கான எத்தகைய செயல்பாட்டு தெரிவிப்பையும் எங்களுக்கு அவர்கள் அறிவிக்கவில்லை என்பதை
இந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினருக்கு இந்த விஷயம் தெரியுமா ஐயா? நீங்கள் போராடுற விஷயம்
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிந்துதான் இது இருக்க வேண்டும், அது தெரியாமல் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது.
அவர் என்ன சொன்னார்?
ஏனென்றால் ஏனென்றால் இந்த முத்தமிழர்களிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலை மக்கள் என்பது இது எல்லா செய்தி ஊடகங்களையும் வந்திருக்கிறது.
உங்களுக்கு என்ன உதவி செய்கிறேன்னு சொன்னார்?
அதற்கு முன்பு இந்த மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் இந்த பகுதி மக்கள் சந்தித்து இருக்கிறார்கள். அது எந்த விதமான மாற்றம் இல்லை. அவர்கள் இதில் வந்து எந்த விதமான கருத்து தெரிவிக்கவில்லை, செயல்பாடு செய்ய முடியவில்லை என்பது எதற்காக என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் மக்கள் பிரதிகளுக்கு தெரியுமா என்றால் தெரியாமல் இருந்திருக்க முடியாது. என்றால் இன்றைக்கு நடைபெற கூட்டத்தை போல இது நான்காவது முறையாக நடைபெறக்கூடிய ஒன்று. தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நிகழ்ச்சிகள் குறித்து பல்வேறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது, செய்தித்தாள்களிலே வந்திருக்கிறது. எனவே மக்கள் பிரதிகளுக்கு தெரியாமல் நடக்கிறது, அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் செயல்படுகிறார்கள் இல்லை என்பது எங்களுக்கு கவலை கிடையாது. அரசு இதில் செயல்பட வேண்டும். அரசு இந்த மக்களுக்கான மறு குடியமைப்பை தர வேண்டும், மாற்று இடத்தை தர வேண்டும். அரசு செய்வதிலே தான் நாங்கள் குறியாக இருக்கிறோமே தவிர இந்த மக்கள் பிரதிநிதிகள் செயல்பட்டார்களா, மாற்றிடம் பெற முயற்சி செய்தார்களா என்பதை பற்றிய கவலை இன்றி எங்களது போராட்டத்தை, எங்களது போராட்ட வடிவத்தை நாங்களே முடிவு செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். எங்களுக்கான பிரதிநிதிகள் யாரும் தேவை என்ற அடிப்படையிலே தான் இந்த மக்கள் தங்களுக்கு பின்பு சுவர் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களை முன்னிறுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில்
ஐயா, உங்கள் போராட்டம் இதே இடத்துல உங்களுக்கு வீடு கட்டித்தர சொல்கிறீங்களா, இல்லை வந்து வேறு இடம் கேட்குறீங்களா?
வாய்ப்பு இருந்தால் இந்த முத்தமிழ் நகரிலே எங்களுக்கு வீடு க- மாற்றிடம் அளிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொடர்ந்து அறுபது எழுபது ஆண்டு காலமாக வாழ்ந்திருக்கக்கூடிய முத்தமிழ் நகர் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலே எங்களுக்கு மாற்று இடத்தை அளிக்க வேண்டும். இதுதான் ரெண்டு என்னுடைய.
நன்றி நன்றி ஐயா. ஐயா, உங்கள் பேர், எந்தெந்த மாவட்டத்தில் யார் யார் கல யார் யார் பொறுப்பாளர், உங்களுக்கு நேம்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சக்திவேல் தலைவர், தமிழக முற்போக்கு கட்சி, ஆஹ், திரு யு ஜெயமுருகன், கள்ளிக்குப்பம் ஆஹ், முத்தமிழ் நகர் ஆஹ், நல சங்கத்தினுடைய ஆஹ், அமைப்பாளர் மற்றும் தமிழக முற்போக்கு கட்சி பொறுப்பாளர், தமிழக முற்போக்கு கட்சியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் ஆஹ், திரு பிரபாகரன் அவர்கள். அதுபோல கள்ளிக்குப்பம் ஆஹ், முத்தமிழ் நகர் சங்கத்தினுடைய ஒரு பொறுப்பாளர் திரு ரமேஷ் அவர்கள், திரு ஆறுமுகம் அவர்கள் இருக்கிறார். இவர் வந்து ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய அமைப்பாளர் வழக்கறிஞர் வெங்கடேஸ்வரன். இன்னொரு அமைப்பாளர் திரு சரவணன், அவர் வந்து மது ஒழிப்பு போராளி, காந்திய சசிபெருமாள் மது ஒழிப்பு போராளி ஆதரவு இயக்கத்தினுடைய தலைவர் திரு சுந்தர்.
நன்றி நன்றி ஐயா.